மற்றது இதுக்குள்ள இனி வேறு இது இது மட்டும் இல்லை, இதுக்குள்ள நீ வேறு கொஞ்சம் மோஞ்சி வேற பைத்தை நடலாம்.
ஓ ஆ பைத்து நடலாம்.
ஓ பைத்திய நட்டு போட்டு இப்போ இந்த பைத்தையெல்லாம் இருக்கிற வருமானத்தை எடுத்து முடிய இப்போ இந்த பேருக்கு நோய் பிடிச்சி வருதுன்னு சொல்லிக்கோ, இப்போ ராசவழியோ மோதாவளியோ இதை கொண்டு நடுவான்.
ஓ ஓ ஓ
ஓ மற்றது கொஞ்சம் இது கொஞ்சம் கொஞ்சம் டிமாண்ட் இங்கே செடி ஓஞ்சியை விட கொஞ்சம் கொடி ஓஞ்சின்ற கொஞ்சம் டிமாண்ட் ஆயிருக்கு.
ஏ செடி போஞ்சுன்னு சொல்கிறேன், இப்போ செடி மேரம்
செடி ஓஞ்சின்றது மரமான ஆகி.
அப்படியும் இருக்கு.
ஓ அது இப்போ இங்கே கொஞ்சம் நடுறது குறைவு.
இந்த பாருங்க, இந்த இடத்துல இந்த போஞ்சி வந்து இப்போ பூவெல்லாம் பூத்துருக்குது பாருங்க, பூ பூத்துருக்குது. இன்னும் சில நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களில் காய்க்கக்கூடிய சாத்தியம் இருக்கு.
அதில் வந்து நோய் தாக்கம் கூட கே வந்து இப்படி சுருண்டு வரும்.
ஆ ஆ
சுருண்டு வரைக்கும் அந்த அந்த பனிக்கு பூஞ்ச நோய் பிடிக்கும், ரெண்டா அந்த கே அழுகும்.
ஓ ஆ
அப்போ அதுக்கு பெருசாக டிமாண்ட் இல்லை. இது அண்டகோல் பவுடர்,
ஆ
இது அண்டகோல். மற்ற இது மேங்கோசப், இது அண்டகோல் தான் அதுக்கு கூடுதல் அடிப்போம் பீட்ரூட்டுக்கு.
எதுக்கு? ஆ
மற்ற இது வந்து சல்வார், சல்வார் இந்த மூஞ்சியல் பீட்ரூட் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அடிக்கிறது.
ஆ ஆ ஆ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் புத்தூர் மேற்கு நவகிரி பகுதியில் நிற்கிறோம். சொல்ல போனால் இந்த நவகிரி பகுதி என்று சொல்றது விவசாயத்துக்கு பேர் போன இடம். பார்க்க போனால் நிறைய விவசாய நிலங்களை இங்கே பார்க்கலாம். கடந்த வருஷம் கூட நாங்கள் வந்து நிறைய தோட்டங்களை இங்கே எடுத்து நாங்கள் உங்கள் வீடியோ போட்டு நாங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுபோல தான் இந்த வருஷமும் நாங்கள் இந்த நவகிரி பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தோட்டம் மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல வேறங்கோ, இந்த தோட்டத்துக்குள்ள இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் போஞ்சி போஞ்சி பயிர் இருக்குது, மிகப்பெரிய ஒரு தோட்டம். அப்படியே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் பீட்ரூட் இருக்குது. அதை விட புகையில வெங்காயம் என்று சொல்லி வந்து இந்த ஒரு தோட்டத்துக்குள்ளேயே நிறைய பயிர்கள் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரி இருக்குது, என்னென்ன பயிர்கள் இருக்குதுன்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு இந்த தோட்டக்கார அண்ணாவை சந்திக்க போகிறோம். சந்தித்து கதைக்க போகிறோம். அண்ணா என்ன மாதிரி இந்த தோட்டங்கள் செய்கிறார், இந்த பயிர் செய்கையில் வார நன்மை தீமைன்னு சொல்லி வந்து இந்த விவசாயம் சம்பந்தமான சகல விஷயங்களையும் கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளே. இதுவரைக்கும் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டத்துக்கு நாங்கள் நுழைஞ்சோம்னு சொன்னால் பாருங்க, முன்பகுதியில் அப்படியே வெங்காய பயிர் இருக்குது, வெங்காய பயிர் இருக்குது. அப்படியே நாங்கள் இங்கே வந்தோம்னு சொன்னால் போஞ்சி போஞ்சி கொடியல் பாருங்க அப்படி நீட்டு பறந்துருக்குது. உண்மையிலே வந்து இந்த போஞ்சி என்று சொல்கிற வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து அதிகமாக பார்க்க முடியாது. போஞ்சி பயிர் செய்ய எல்லாம் வந்து செய்கிறது குறைவு. நாங்கள் இந்த தோட்டத்துக்கு வந்த அன்றைக்கு பார்த்தது நல்ல ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்படியே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் பீட்ரூட் பயிர் செய்ய இருக்குது. அந்த பகுதியில் பாருங்க அண்ணா மருந்து அடிச்சு கொண்டு நிற்கிறார். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பீட்ரூட் பயிர்கள் இருக்குன்னு சொல்லலாம். அப்படி எங்கே பார்த்தோம்னு சொன்னால் போஞ்சி பயிர் செய்ய இருக்குது. போஞ்சி என்று சொல்றது கிட்டத்தட்ட பைட்டம் ப பயிற்சியை மாதிரி தான். பாருங்க கொடி அப்படி கிட்டத்தட்ட நான் கூட வந்த உடனே பார்த்தேன்னா இது வந்து ஒரு பைட்டம் பயிற்சின்னு நினைச்சேன், அதாவது பைத்தங்கன்னு நினைச்சேன் நான். ஆனால் பிறகுதான் தெரியும் போஞ்சி என்று சொல்லி. இந்த பாருங்க இந்த இடத்துல இந்த போஞ்சி வந்து இப்போ பூவெல்லாம் பூத்துருக்குது. பாருங்க பூ பூத்துருக்குது. இன்னும் சில நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களில் காய்க்கக்கூடிய சாத்தியம் இருக்குது. அதை பற்றி நாங்கள் அண்ணாட்ட கேட்கலாம். அப்படியே இந்த பகுதியில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க அப்படி இங்கால இந்த இடத்துல பீட்ரூட் பயிற்சியை பார்ப்போம். பீட்ரூட் வந்து இதுவும் வந்து கே எல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்க. புடுங்குற காலம் வந்துருது போல அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கே எல்லாம் மேலே வந்திருக்குது. பீட்ரூட் கிழங்கு மேலுக்கு தெரியுது. எப்படியும் இனி இதெல்லாம் வந்து பிடுங்கி எடுத்து சந்தைக்கு கொடுக்குற ஒரு காலம் வந்துடுது போல பார்க்க தெரியுது. பாருங்க இதுலேயும் இருக்குது. அப்படியே பார்க்க போனால் இந்த பீட்ரூட் எல்லா பயிர்களையும் கூடுதல் அப்படியே கேல் மேலே வந்திருக்குது. அதால் நான் நினைக்கிறேன் இன்னும் சில நாட்களில் இதை வந்து பிடுங்கி எடுத்து எப்படியும் சந்தைப்படுத்திவிடும். இதை பற்றி நாங்கள் அண்ணாட்ட கேட்க போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாக்கு என்ன பேர்?
இது செல்வராசா திருவராகவன்.
செல்வராக திருவராவன்.
திருவராகவன், புத்தூர் மேற்கு நவக்கிரி.
இந்த இடத்துக்கு என்ன பேர் என்ன? புத்தூர் மே மேற்கு நவக்கிரி.
நவக்கிரி.
என்ன இந்த பகுதியில் வந்து நாங்கள் நிறைய தோட்டங்களை பார்த்துட்டு வரோம்.
ம்
இப்போ இவ்விடம் வந்து என்ன உங்களோட தோட்டம் தானே? என்ன புத்தக சேரியல்
இது வந்து நாங்கள் குத்தகைக்கு செய்கிறோம். குத்தகை அடிப்படையில் நாங்கள் தான் செய்கிறோம்.
சரி என்ன இப்போ எவ்வளோ காலம் செஞ்சுட்டு வரீங்க நீங்கள் விவசாயம்?
ஆமாம். நாங்கள் இப்போ சாதாரணமாக நாங்கள் ஒரு பதினாலு பதினெட்டு வயசுலேருந்து செய்துட்டுருக்கோம்.
இந்த தரக்கம் செய்கிறீங்களோ இல்லாட்டி வேறு இடத்த மாறணும்?
ஓ, வேறு இடங்களும் செய்கிறோம். மங்காளையும் இருக்குது, வாழை இருக்குது, வேறு கிழங்கு வகை இருக்குது, எல்லா பயிரும் செய்கிறோம்.
ஆ ஆ எல்லா பயிரும் செய்கிறீங்க. இப்போ இதுக்குள்ளே என்னென்ன பயிர்கள் நிற்கிது கூடுதலாக?
ம் இப்போ இதுக்கெல்லாம் போஞ்சியும் வெங்காயமும் மிளகாக்காண்டி வீட்டு மற்ற புகையில காண்டு மற்ற மரக்கறி குறைவு.
பீட்ரூட்டு, புகையில. இப்போ போஞ்சி வந்து எத்தனை நிற்கிது?
ஆயிரம் கண்டு தோட்டத்தில் நிற்கிது.
ஆயிரம். ஆ ஆனால் போஞ்சின்னு சொல்கிறவங்க நாங்கள் வந்து பார்க்குற குறை எல்லா இடத்தையும் பெருசாக வைக்கிறே இல்லை.
ஓ,
அதான் இப்போ உங்களுக்கு கேட்குறேன் பற்றி. இது வந்து என்ன மாதிரி இப்போ எந்த மாதத்தில் வைக்கிறீங்க? எவ்வளோ?
இது வந்து கூடுதலாக வந்து அக்டோபர் மாதத்துலாம் மஜ்ஜிருவினம்.
ஆ
மஜ்ஜா கொஞ்சம் விலேக்கில் வரும்.
ஓ
அப்போ இப்போ சின்ன இப்போ கோட்டை கீறி இப்போ நட்டு தான்டா பேந்தி பேருக்கு வந்து இப்போ ஒரு கணக்கான பயிர் ஒரு வளவு பயிராக தடி போட்டான்.
ஓ ஆ
தடி போட்டு இப்போ இந்த கொடியேறக்கூட இப்போ இந்த நாங்கள் இப்போ கோட்டில் நட்டுருப்போம்.
ஓ
இப்போ இந்த அப்படி அந்த புட்டியா புட்டிக்கு வட்டி மண் நனைக்கணும்.
ஆ ஓ ஓ
ரெண்டு கரையாலும் வெட்டி அணைச்சா தான் அந்த நாள் புட்டியில் நிற்கிதுப்பா. அணைச்சா தான் அந்த கொடி சரியாமல் நிற்கும்.
ஆ
பேந்து இப்படி இந்த வயர் ஓடணும்.
ஆ
வயர் ஓடிட்டு பேந்து சணல் நூல் ஓடணும் குறுக்குக்கு.
ஆ
ஓடினா தான் அந்த கொடியை அந்த சணல் நூலையே பிடிச்சி பிடிச்சி மேலே போவேன். மேலே போனால் தான் அந்த கொடியை வில்லாடவும் படரும்.
பரவாயில்ல.
ஓ, இப்போ நாங்கள் நூலோடு ஓடாம விட்டோம்னு சொல்லி சொன்னால் கொடியெல்லாம் கீழுக்கு தான் வரும்.
ஓ
அப்போ இந்த கொடி போஞ்சி என்னதுக்கு அதனால ஒரு ஆச்சலுக்கு வச்சுவாம்.
ஓ
இப்போ செடி போஞ்சி என்ன குனிஞ்சு ரெண்டா ஆகணும்.
ஓ
இது ரெண்டு இடையில எப்படி நடந்து நடந்து அஞ்சு விட்டு போகலாம்.
இந்த பைத்தங்காய் மாதிரி அப்படி
மற்றது கொஞ்சம் ஓ பைத்தங்காய் மாதிரி ஆகலாம் இது.
ஆயிலாம்.
ஓ, மற்றது கொஞ்சம் இது கொஞ்சம் டிமாண்ட் இங்கே செடி ஓஞ்சியை விட கொஞ்சம் கொடி ஓஞ்சின்றா கொஞ்சம் டிமாண்ட் ஆயிருக்கு.
ஏ இப்போ செடி போஞ்சுன்னு சொல்கிறேன். இப்போ செடி மரம்
செடி ஓஞ்சின்றது மரமான ஆகி.
அப்படியும் இருக்கு.
ஓ, அது இப்போ இங்கே கொஞ்சம் நடுறது குறைவு.
என்ன காரணம்
என்னென்னு கேட்டால் அது இப்போ குனிஞ்சு ரெண்டு தான் ஆயவனம்.
அதுக்காக?
ஆயிரம்னா குனிஞ்சு ரெண்டு ஆயிரம் ஆயிரம் வந்து நோய் தாக்கம் கூட.
ஆ ஆ
கே வந்து இப்படி சுருண்டு வரும். சுருண்டு வரைக்கும் அந்த அந்த பனிக்கு பூஞ்சனவன் பிடிக்கும்.
ஓ ஆ
ரெண்டா அந்த கே அழுகும். அப்போ அதுக்கு பெருசாக டிமாண்ட் இல்லை.
ஆ
அப்போ அதால் இப்போ இதுக்கு என்ன கொஞ்சம் சில கூட தடியல் வேணும். இதுக்கு கொஞ்சம் முன்ன தான் வேணும்.
ஓ கொஞ்சம் மினக்கிடணும் என்ன?
இப்போ ஓ, தடின்னு சொல்லிட்டா இது வந்து ஒரு தடி நூற்றி இருபது ரூபா படி வரைச்சி இந்த தடி பொட்பத்த தடின்றவ காட்டு தடி ஒரு தடி நூற்றி இருபது ரூபா முதல்.
ஆ ஒரு தடியோ?
இப்போ நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட போதும் ஒரு தடி.
ஆ
என்னடா இப்போ இந்த கிழுவங்காதிகள் குறைவு.
ஓ
கிழுவியல் இப்போ எல்லாரும் வீடுகளுக்கு இப்போ அதில் காட்டி இருந்தா போல கிழுவியல் எல்லாம் குறைஞ்சிட்டுது.
மதில் காட்டி காட்டி. ஓ
அதால தான் அந்த சில பேர் இந்த மரவழி தடி நாட்டிருக்கணும். அதெல்லாம் தடிகள் முதல் கொண்டு வந்து பறிச்சு வச்சுட்டு காஞ்சி போச்சு.
ஆ
அப்புறம் வந்து கிடந்த தடியை போட்டுட்டு இப்போ இந்த அம்பட்டு தடியெல்லாம் போட்டுக்கிறாங்க.
இப்போ இதுக்குள்ளே எத்தனை தடி நிற்கும் உங்க இந்த போஞ்சி மரம் இதுக்குள்ள?
உங்களோட இதுக்குள்ள வந்து உங்களோட வந்து நாற்பது நானூறு நானூற்றி அறுபது தடி கிட்ட போட்டு கிடக்கு ஆயிரம் கண்டு தரைக்கு.
ஆயிரம் கண்டுக்கு என்ன?
ஓ, இப்போ ஒரு நீரையில பத்து தடி நிற்கிது.
ஆ
பத்து தடின்னு சொல்லியிருக்கா இதில் நாற்பத்தாறு நீராக நிற்கிது.
தடிக்கே புரியுமா காசு போகணும் போல என்ன?
நாற்பத்தாறு முன் நிற்கிது. இப்படி ரெண்டா பத்து தடி படி பார்த்தாலும் நானூற்றி அறுபது தடி.
ஆ என்ன? ஆனால் வந்தோன்னா இப்போ இது வந்து கட்டாயம் நீங்கள் இப்படி செஞ்சு மினக்கட்டு சேர்த்தா போகணும் என்ன?
ஓ, மற்றது இதுக்குள்ளேனி வேறு இது இது மட்டும் இல்லை, இதுக்குள்ளேனி வேறு கொஞ்சம் மோஞ்சி வேற பைத்த நடலாம்.
இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம் என்ன? ஓ ஆ பைத்து நடலாம்.
ஓ, பைத்திய நட்டு போட்டு இப்போ இந்த பைத்தையெல்லாம் இருக்கிற வருமானத்தை எடுத்து முடிய இப்போ இந்த பேருக்கு நோய் பிடிச்சி வருதுன்னு சொல்லியிருக்கோம்.
ஓ
இப்போ ராசவழியோ மோதாவளியோ இதை கொண்டு நடுவான்.
ஓ ஓ இப்போ நான் என்ன கேட்கணும்னு சொன்ன வந்தேன்னா, இப்போ நான் என்ன கேட்கணும்னு சொன்னால், நீங்கள் இந்த தடியை பாத்தியெல்லாம் குழப்பாமல் இந்த இதுலேயே அப்படியே நீங்கள் ஆ வேற வேறு செய்யலாம்.
வேண்டா இப்போ ஒரு வருஷமா நிற்கும் இப்படி இந்த தடி. ஓ இதுலயே செய்கிறோமோ வேற வேற இல்லை இல்லை அது பிரச்சனை.
என்ன அப்படி வேற வேறு செய்யலாம், பிரச்சனை இல்லை, நல்லா நல்லா விளைச்சல் வரும்.
ஓ இப்போ வேறு இப்போ ஆச்சு ஒரு ரெண்டு மாதம் போவோ ஏதோ கொஞ்சம் நோய் தாக்கம் வந்துடும்.
இது இப்போ எத்தனை மாசத்துல நீங்கள் இது கே எடுக்கலாம்?
இது கொஞ்சம் இப்போ அக்டோபரில் நட்டால் கொஞ்சம் ஒரு நாலு மாதம் நிற்கும்.
நாலு மாதம் நிற்கும்.
இப்போ இப்போ நட்டபடியாக கொஞ்சம் இந்த பங்குனி வெயில் அளவுக்கு கொஞ்சம் பழுதா போடும்.
ஆ ஆ
அப்போ அந்த கட்டத்துக்குள்ள வந்து பைத்திய நட்டு போடுவோம். இதுக்குள்ளே இதிலே பைத்திய நடுவோம்.
இது இதுக்கே நடுறதோ என்னண்டு?
இந்த தடி ஓ இந்த கொடியை அறுத்து போடுவோம். பிறகு கொடியை பிடுங்கி விட்டா இந்த இலையெல்லாம் கொட்டி போடுவேன்.
ஓ ஓ ஆ
இப்போ இது கொடி பிடுங்க முதல்ல வைத்திய நட்டு போடுவோம்.
ஆ நட்டுடுவீங்க.
நட்டு இப்போ இந்த ஒரு கட்டத்தில் நல்லா காய்ச்சி ஓஞ்சி வேற இப்போ இந்த வேற பிடுங்கி விடுவோம் கொடியை.
ஓ
பண்ணா இப்போ இந்த பைத்து ஏறி விடும்.
இப்போ ரெண்டு ரெண்டும் சேர்ந்து நிற்க பிரச்சனை இல்லை என்ன?
இப்போ பெருசாக இப்போ நோய் தாக்கம் வராது.
ஆ
பிறகு அப்படியே பைத்து ஏறி வேற பேந்து பைத்தை காய்க்க வலிக்கிறது தானே.
ஓ
காய்ச்சி பேந்தும் பைத்தையும் கொஞ்சம் ஓரளவு காய்ச்சி ஓஞ்சி வார கட்டத்தில் கிழங்கு ஏதாவது சாட்டு போடுவோம்.
ஆ
நாங்கள் ஒரு ராசவழி நடுவோம், மோதாவளி. அது வந்து இந்த தடியிலே நிற்கும். இப்போ எந்தண்டா இப்போ இந்த அடுத்த வருஷம் மங்காள தை மாசி அப்படித்தான் இப்போ இந்த கிழங்கு வெட்டுவோம். அப்படின்றாக்கா அந்த தடி போடுறதுங்களை ஓரளவு த மினக்கடன்ட்டு இல்லை.
ஆ இப்போ தொடர்ச்சியாக நிற்கிறபடியா என்ன?
ஏன்னா இப்போ மூன்று நாள் பை நிற்கிறபடியா இப்போ மூன்று பை செய்வோம் தானே. எப்படி
ஆ இப்போ நீங்கள் போஞ்சி வந்து இப்போ நட்ட எவ்வளோ காலம்?
உங்கள்கிட்ட இப்போ ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆகுது.
ஓ
இது எத்தனை மாசத்துல காய்க்க தொடங்கிடும்?
இப்போ நீ ஒரு மா இப்போ பூ வந்துட்டுதல்லோ, பூ வந்தால் வேற இன்னும் ஒரு பத்து நாள் எப்படியும் பிஞ்சு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துடுவேன்.
ஓ வந்துடும். ஆ
பேந்து பேந்து வேந்து கூட்டிக்கொண்டு வரும்.
குடிக்கொண்டு வரும்.
ஓ
இப்போ எத்தனை மாதத்துக்கு நின்று நீங்கள் இப்போ பறிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் தொடர்ச்சியாக? எத்தனை மாதம் பிரச்சனை தரும்?
அதான் இப்போ இப்போ இது இந்த இந்த இப்போ ஓஞ்சியை பொறுத்த மட்டும் ஒரு ரெண்டு மாதம் அப்படி ஏன்னா கொஞ்சம் பிந்தினபடியாக இப்போ கொஞ்சம் நோய் தாக்கம் ஏரியில் வரும்.
ஓ ஆ
கொஞ்சம் வேலைக்கு நடுறது கொஞ்சம் நோய் தாக்கம் குறைவு.
குறைவா?
கொஞ்சம் மழைக்குள்ளேயே அழியும் இல்லையா, மற்றபடி கொஞ்சம் விலைக்குள்ளேயே மாயலாம் அது.
ஓ ஆ அப்படி. ஆனால் இப்போ இது வந்து நீங்கள் ரெண்டு மாதம் நிற்கும்னு சொன்னால் ரெண்டு மாதத்துக்கு பிறகு அப்படியே தானாக விளைச்சல் குறைஞ்சு கொண்டு வரும் என்ன?
ஓ ஓ அப்படியே குறைஞ்சு கொண்டு வரும்.
அப்போ நீங்கள் அந்த அந்த காலத்துக்கு முதல்ல அப்படியே மெட்ட மெட்ட பயிர் நடுவீங்க என்ன?
ஓ அப்படியே குறைஞ்சு கொண்டு வரைக்கும் அதுக்கு முதல்ல நட்டு போடுவோம் தானே. மெத்த பை பைத்தியம் நட்டு போடுவோம்.
நட்டுப்படுவீங்க. ஆ உங்களுக்கு தெரியும் தானே என்ன?
ஓ
இப்போ வந்து சாதாரணமாக வந்தால் நீங்கள் இப்போ ரெண்டு மாதம்னு சொல்லியிருக்க, இப்போ ஆயிரம் நிலையம்னு சொன்னால் இப்போ சராசரியாக நீங்கள் என்ன அடிப்படையில் இப்போ இப்போ நீங்கள் பறிக்கிறது என்ன?
ஓ
ஒவ்வொரு கிழமைக்கு ஒரு கால் இல்லாட்டி?
இல்லை இல்லை இது வந்து காய்க்க வலிக்கிட்டு நாங்கள் காய பிடுங்க துவங்கினா கொண்ட விட்டுற நாளைக்கு பிடுங்கணும்.
ஓ அப்படி வருமே.
ஓ ஓ
அப்போ ஆயிரம் நிலையம்னு சொன்னால் சும்மா சாதா சாதாரணமாக எத்தனை கிலோ கிட்ட மாதிரி இருக்கும்?
இப்போ சாதாரணமாக வந்து இப்போ ஒரு காய்க்கிறத பொறுத்து நல்ல நல்ல விளைச்சல்னு சொல்லி சொன்னால் இப்போ ஆயிரம் கண்டுக்குள்ள ஒரு தரத்தில் வந்து இருநூற்றி ஐம்பது முந்நூறு கிலோ அப்படி ஆயிரும்.
அப்படி வரும்.
ஓ அன்றைக்கு ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வரைக்குள்ள இப்போ இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் கிலோ ஒரு கொஞ்சம் முத்தின காயத்தை ஆய்வோம்.
ஓ
இப்போ இந்த அடுத்த கட்டம் பேருந்து நாளைக்கு விட்டால் இப்போ இந்த கொஞ்சம் பிஞ்சு தன்மையாக இருக்கும், அடுத்த நாளைக்கு ஆயிராது.
ஆ
ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு ஒன்றே நிற்கணும். இல்லையா ஒரு நாள் பிஞ்சினாலும் கொஞ்சம் காய முத்திப்போம்.
கேமத்திரியும் என்ன அது ஒரு முத்தினால் சரி அப்படியே.
முத்தினா கொஞ்சம் மார்க்கெட் குறை, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா குறை.
ஆ அப்படியே பிஞ்சாம இருக்கக்கூடாது, முத்தம் கூடாது, என்ன அந்த சரியான
அந்தந்த இதுக்கு அஞ்சு ஒன்று நிற்கும். முத்தம் கூடாது, ஒரு சைஸாக இருக்கும். மற்றது இந்த புழு குத்தல் இருக்கக்கூடாது.
ஆ ஆனால் நீங்கள் இப்போ சொன்ன அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் சரியா இருக்கு.
அப்படியான காயான்னு சொல்லி கொஞ்சம் டிமாண்ட்.
நான் வந்து நான் நினைக்கிறேன்னா இப்போ நீங்கள் மினக்கட்டு செய்கிறீங்கள், இந்த பயிர் முடிஞ்சா அப்படியே தடியெல்லாம் புடுங்குறேன்னு நினைக்கிறேன்.
ஓ இல்லை இல்லை, அது எங்களுக்கு வேஸ்டாக
ஏன்னா ஏண்டா நீங்கள் இந்த பயிருக்கு பார்க்க இந்த இதுக்கு தான் நீங்கள் நிறைய மினக்கட்டுவீங்க என்ன?
மினாக்கோட கூட.
நிறைய இடத்துல பார்க்குறாங்க அந்த இது பைத்தன் தோட்டம் மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி என்ன என்ன கிழங்கு காசை வள்ளி என்ன
ஓ இப்போ மோ மோதாவளி ராசவள்ளி இப்போ இது போஞ்சி நடுறவ கூடுதலாக ஏதோ ஒரு பயிர் செய்வினம். அதுக்கு குறைஞ்சது பைத்தியம்ன்றாலும் நடுவினம்.
அதுக்கு செய்வீங்க.
பயிர் சில பேர் கக்கரி நடுவினம், அப்படி மட்டும் நடுவினம்.
ஆ கறி ஆ பொருளாங்க அந்த கொடி பயிர்கள்
புடலை ஓ அவை என்னென்ன நடப்போய் நம்ம விரும்பினோமோ அதை நடுவினம்.
அந்த மாதிரி.
எது சந்தைப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமோ அந்த சீசனுக்குள்ள இப்போ சில நேரம் ஓரளவு புடவல் விற்கும், சில நேரம் வந்து பைத்த இல்லாட்டி பாவல் ஏதோ ஒன்று நட்டு கொண்டு நிற்பினோம்.
ஓ ஓ ஓ ஆ அந்த சந்தையில் என்ன மாதிரி போகுதோ அதை பொறுத்து பயிர் விற்போம் என்ன.
ஓ அதை பொறுத்து பயிர் வைப்பினோம்.
ஆனால் இப்போ நாங்கள் பொதுவாக நான் யோசிக்கிறேன்னு சொன்னா வந்து இப்போ ரெண்டு பயிர் சேர்ந்து நின்றால் அந்த அழி மூன்று நான் யோசிக்கிறேன்.
ஆ நோய் தாக்கம் வரும் கொஞ்சம் கூட.
அப்படி இல்லை என்ன?
ஓ இப்போ அது நாங்கள் இப்போ கொஞ்சம் ஓரளவு அழிஞ்சு வரைக்கும் நடுவோம்.
ஓ
இப்போ இந்த இதுக்குள்ள இப்போ பைத்தியம் நட்டா பைத்த வராது, இப்படியே நட்டா பைத்த வராது.
வராது என்ன?
ஓ ஏன்டா இது வேண்ட நாளுக்கு பைத்தியம் ஒழும்பு அது மேலே.
ஆ அப்படி என்ன?
அப்போ இது கொஞ்சம் இல்லையெல்லாம் உங்க அது நினைக்கலோ.
ஓ அங்கே பார்த்தேன்
இப்போ அதுக்குள்ள போனோம்னா இப்போ ஒரு பைத்தியம் ஏதோ நடலாம்.
அதான் அதே என்ன என்ன அப்படி வந்து பார்த்தேன் அந்த தோட்டம் அது.
ஓ அது என்னன்னு கேட்டால் அவர் வந்து கோல் மருந்து அடித்த பம்மை மருந்து பம்மை கொண்டு வந்து மற்ற மருந்து அடித்தவர் போஞ்சிக்கு.
ஓ ஆ
அப்போ கோல் மருந்து அடிக்கிற பம்மால வந்து போஞ்சிக்கோ வீட்டோடுக்கோ அடித்தா அது கொஞ்சம் தாக்கம் கூட.
ஆ
அந்த மருந்துன்ற வெக்கைக்கு வந்து இதை கொஞ்சம் தாக்கி போடும்.
கோல் மருந்துன்னு சொல்றது அந்த புல்லு அழிக்கிற இல்லை அழிக்கிற மருந்து என்ன அதுன்ற எஃபெக்ட் வந்து இதுக்கு பிரச்சனை இல்லை.
வெங்காயங்களுக்கு புல்லுக்கு அடிக்கிற மருந்து இருக்கலோ அது ஓ இதுக்கு தாக்கம் கொஞ்சம்.
பார்த்தேன் நான் எல்லாம் அப்படியே எல்லாம்.
பம்மா வந்து இப்போ நாங்கள் இதால் கோல் மருந்து அடிக்கணும்னு சொல்லி சொன்னா இந்த பம்மா வடிவா சே வச்சோ ஏதோ போட்டு தான் வடிவா கழுவாங்க.
ஓ ஓ
கழுவி இப்போ இந்த வெங்காயத்துக்கு ஒரு மருந்து அடிச்சு போட்டு பிறகுதான் இந்த போஞ்சிகள் இதுகள் வீட்டு உடலுக்கு அடிக்கணும்.
ஓ ஆ
ஏன்னா வெங்காயத்துக்கு அடித்தா வெங்காயத்துக்கு கோல் நான் அடிக்கிறோம் புல்லு மருந்து.
ஓ
அப்போ வேறு ஒரு மருந்தை விட்டு அடிக்கல, அப்போ வெங்காயத்தை தாக்காது.
ஓ தாக்காது.
அப்புறம் ரெண்டு மூணு கலவை அடிச்சு போட்டு இப்போ இந்த போஞ்சிகளுக்கு அடிக்கலாம்.
ஆ அப்படியா?
அப்படிதான் அடிக்கணும்.
ஆ நீ பொறுத்த நான்
ஓ இப்போ அவர் வந்து இப்போ ஒரு சாங்கி தான் அடிச்சவர் முதல்.
ஆ
அந்த தொடக்கத்தில் அடித்தபடிச்சா கொஞ்சம் அவ்வளோ தான் கொஞ்சம் கூட செய்யலாம்.
ஓ
அங்காலே ஓரளவுக்கு நிற்கிது. அப்படியே முதல் டேங்க் அடிக்கக்குள்ள அதில் கொஞ்சம் தாக்கம் கூட வரும்.
ஆ பீட்ரூட் எவ்வளோ நிற்கும் இந்த பார்க்க நிறைய நிற்கிறேன் நடக்கு.
பீட்ரூட்டு வந்து அங்கால இப்போ அங்கால இப்போ இளம் பீட்ரூட்டு ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுவாண்டு.
ஓ
அடுத்த இதில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாண்டு. இதில் கொஞ்சம் கிளஞ்சி பிடுங்கி இருக்கு.
ஆ அப்படிங்க இருக்கு என்ன?
ஓ இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுவாண்டுக்கு பொயில கண்ணிக்குது.
அது அது பிறகு வச்சது.
ஓ இது பொயில கண்டு வீட்டு நிற்க வச்சது.
ஆ கூடுதலாக வந்து இப்போ பீட்ரூட்டும் பயிலையும் வந்து கலந்து கலந்து வைக்கிறதா என்ன வைக்கிறது?
ஓ வைக்கிறது தாய்க்காலுக்கு பீட்ரூட்டை நட்டுட்டு இப்போ உள்ளுக்குள்ளே பொயில கண்டு.
ஆ இப்போ பீட்ரூட்னு சொல்கிற வந்தோன்னா என்ன ரெண்டு மாதத்துலையோ
ஓ அறுபது ஐம்பத்தஞ்சு அறுபது நாளில் பிடுங்கிடலாம்.
அப்படிங்கிற என்ன? இப்போ கூட அந்த சீசன் தான் என்ன?
ஓ ஓ இந்த சீசன் இப்போ கொஞ்சம் மலையாளுக்குள்ள நட்ட அக்டோபர் நவம்பருக்கு நடுறது கொஞ்சம் வந்து அது மூன்று மாதத்துக்கிட்ட நிற்கும். என்னென்னு கேட்டால் கிழங்கு பெருக்காது மழைக்கு.
ஓ ஓ
அப்போ மழை மழை பெய்ய பெய்ய அந்த கிழங்கை பெருக்க விடாது.
ஆ
அதால தான் அந்த கொஞ்சம் விளைச்சல் குறைவாக இருக்கும், கொஞ்சம் விலை கூட வரும்.
ஆ
இப்போ முதல்லலாம் நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபா போனது பீட்ரூட்டு.
இது கிலோ.
ஓ இப்போ எல்லாம் ஒரு இருநூறுவா இருநூற்றி ஐம்பது ரூபாக்குள்ள நிற்கிது.
ஆ இப்போ
ஓ இனி இப்படியே விலை இறங்கி இறங்கி வந்துடும்.
உற்பத்தி கூறபடியா எல்லாரும் செய்யறபடியா என்ன?
ஓ என்னடா இப்போ இனி வந்து பிப்ரவரி மாதம் வந்தால் கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் விலை இறங்கி, அப்போ அந்த கட்டங்களுக்கு கொஞ்சம் விலை குறையும்.
ஆ ஆனால் நாங்கள் சாதாரணமாக இந்த ரோட்டா போய் பார்த்தாலும் என்ன, எங்கே பார்த்தாலும் கூடுதலாக இப்போ பீட்ரூட்டுக்கு நிறைய இடத்துல செய்கிறாங்க என்ன?
பீட்ரூட்டோ நிறைய எடுத்தது விலை குறையும்.
இப்போ உற்பத்தி கூடாடி விலை குறையும் தானே என்ன? இப்போ பீட்ரூட் வந்து உங்களுக்கு பராமரிப்பு என்ன மாதிரி? இப்போ போஞ்சி மாதிரி கஷ்டமா இல்லாட்டி இது என்ன?
இது வந்து கொஞ்சம் நட்டு கொஞ்சம் முளைக்க கொஞ்சம் கடும் மழை இல்லாமல் இருக்கணும்.
ஓ
மழையண்டா கொஞ்சம் நட்டு விட கொஞ்சம் முளைத்திறம் குறைஞ்சிடும்.
ஆ
மற்றபடி இது மாதிரி இப்போ மருந்து வந்து போஞ்சி கடிக்கிற மாதிரி இந்த புழு வந்தால் புழு கடிக்கணும். இப்போ நடைகளை வந்து நட்டால் கொஞ்சம் கூடுதலான முளை வரும்.
ஆ
அதை இப்போ வந்து ஒப்பு பண்ணுற விட்டுட்டு மிச்சத்தை பிடிங்கி மேலே மணிக்கிற பிடுங்கி எடுக்கணும்.
ஆ
அதை பிடுங்கி எடுத்து கொஞ்சம் வளர விட்டு இதான் பிடுங்குறோன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் வேறு தரைக்கு நடலாம்.
ஆ
இப்போ நாங்கள் நடையிலன்னு சொல்லிச்சோன்னா அதை பிடுங்கி எறியலாம்.
புரியலாம்.
ஓ சின்னதுலேயே பிடுங்கி போடலாம்.
ஆ
பிடுங்கி விட்டால் அப்புறம் டக்குனு புகழை பெருத்து வந்துடுவேன்.
ஆ
வெங்கடையெல்லாம் கொஞ்சம் மழையால் கொஞ்சம் கிளியாக பிந்தி போச்சு.
ஆ
அப்போ முதல் பிடுங்கிருந்தாங்க நடக்கூடிய நாற்று தான்.
ஆ
அப்போ நடக்கூடிய மாதிரி தோட்டங்களும் இல்லை, வேறு அகலம் எங்கே அகலம் நட பஞ்சு பண்ணோம். பிடுங்கிறது இதெல்லாம் அள்ளி கொட்டினாங்க சும்மா.
இப்போ நீ இது கிளைஞர் இருக்கிறீங்களானே, இதுக்கு பிறகு தோட்டத்து பிறகு இந்த இடத்துல
ஓ இந்த கிழங்கு பிடிச்ச நீ இதை பிடிச்ச வேறு கூறாம போட்டு கிடக்கு திரும்ப.
ஓ
சரி இந்த கிழங்கு பெருத்து வர விட்டு இது ஒத்தபடியை பிடுங்கிட்டு இப்போ இந்த பொயில கண்டு நிற்கிதானே.
ஓ ஓ
இப்போ இந்த பொயில கண்டப்ப தான் பராமரிப்பான்.
கோயில கண்டு
உங்கள் பொயில கண்டு மேலே மூணு மாதம் செல்லும்.
ரெண்டு மாதம் மாறி மாறி அப்படி வச்சுட்டு இருக்கோம் என்ன?
மூணு மாதம் மட்டும் பராமரிக்கும். இப்போ எந்த பொயில கண்ட இதாண்டா இப்போ எந்த புறங்களை பங்கு நிறைய வந்துடும்.
தனியாக ஒரு பயிரையும் மட்டும் நம்பி இருக்கலாம் என்ன?
ஓ அப்படியே ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி அப்படி செய்து ஒன்றிக்கும்.
எல்லாத்தையும். இப்போ உங்களுக்கு ஏதாவது அழிவுகள் பெருசாக வந்த மாதிரி ஏதாவது
இப்போ கூடுதலாக இப்போ இந்த முறை இப்போ இந்த புயலுக்கு அழிவுன்னு சொல்லிச்சுன்னா வாழையெல்லாம் கூடுதலான அழிவு.
உங்களோட வாழை வாழை தோட்டம் எவ்வளோ இருக்கு?
ஓ வாழைத்தோட்டம் அந்த மஸ்கன் ரோட்டில் இருக்கு, வீட்டு பக்கத்து.
ஆ எத்தனை இருக்கு?
அதில் ரெண்டாயிரம் கண்டு தோட்டத்தில் இருக்கு.
ரெண்டாயிரம் கண்ட கூட அழிவு வந்ததோ?
ம் ஓ அதில் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதத்துக்கிட்ட அழிவு தான்.
ஆ
நீ அதில் வர மட்டங்கள் தான் நீ இப்படியே வந்து வந்து புயல் அழிவோ.
இந்த புயல் புயல் அழிஞ்ச என்ன?
ம் உடஞ்சது காற்று இல்லை காற்றுக்கு முறிச்செல்லாம்.
அந்த நேரம் புயலண்டு வந்தாங்கன்னா கட்டாயம் வாழைக்கு பிரச்சனை வரும் என்ன?
ம் கட்டாயம் வாழைக்கு சேதம் பெரும் அப்படி.
அந்த நேரம் வந்து எல்லாருமே கூட அழிவுன்னு சொல்லி சொன்னது.
ஓ அது இயற்கை அழிவு தான்.
மற்ற வந்து இயற்கை என்ன? இப்போ உங்களுக்கு விலை விலைவாசி கூடி குறையிற விட இயற்கையும் ஒரு பக்கத்தான் தாக்கத்தை கொண்டுறவன் என்ன?
ம் ஒரு ஆளை கண்டு இல்லை தான். ஓ அது தாக்குதான். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் வாழைக்குள்ள கொஞ்சம் டிமாண்டாக போய் கொண்டிருக்குது மார்க்கெட்டில்.
எவ்வளோ போகுது இப்போ?
கதலி வெளி நூற்றி ஐம்பது ரூபா போகுது நல்லக.
ஆ
இது அரியல் எல்லாம் எழுபது ரூபா எண்பது ரூபா அப்படி எடுத்து கொண்டு இருக்கணும் இப்போ. ஏன்னா கூலியால் இல்லாதபடியாக கொஞ்சம் டிமாண்டாக இருக்கு.
இனி கொஞ்சம் ஆனால் இப்போ இனிமே வாழை செய்யக்க இனி இந்த காற்று காண்டவனா காத்துட்டு வேற அதுக்கும்
அதுக்குள்ள பெருசாக தாக்கம் பெறாது. இப்போ டிசம்பருக்குலாம் கொஞ்சம் சேதம் கூட வரும்.
அதுக்கே கூட வருமே.
ம் இதுக்கெல்லாம் சும்மா கிட்ட இங்கே இருந்துட்ட பாலம் தான் இந்த கிட காண்டவனம் இதுகளுக்கு அந்த வைகாசி காத்துகளுக்கு கொஞ்சம் சேதம் பெறும்.
நீங்கள் ரெண்டு
மற்றபடி சேதம் பெறாது.
ஆ
அதன்படி பரவாயில்லை.
சரி, நோக்கினா இப்போ நீங்கள் உங்களோட வேலை நேரத்தில் மினக்கடை நிறைய விஷயம் சொன்னீங்க, என்ன காய்ச்சி கொண்டு இருக்கலாம்.
சரி ஓகே. ஓ
ஏன்னா நீங்கள் வேலை செய்ய உணர்ந்தேன் நானே.
ஓ எனக்கு என்னடா புழுவுக்குரிய மருந்து இப்போ வரைக்கும் அடிக்குவான்.
சரி.
வெளியில இருந்தா புழு எல்லாம் உள்ளுக்கு போடுவேன்.
ஆ என்ன வெயில் வெயில் பட்டா புழு என்ன?
பிரியோசனம் இல்லை போடுவேன். சரி ம் புழு உள்ளுக்கு போடுவேன். அப்போ இப்போ வெளியில இருக்கிறபடியா இப்போ அடிக்கடா கண்டு புளி செத்துருவேன்.
ஆ சரி, நன்றி அண்ணா.
சரி சரி.
இது வந்து இப்போ நீங்கள் வந்து புல்லுக்கு விடுற மருந்து என்ன?
புழுவுக்கு புழுவுக்கு
ஆ புழுவுக்கு என்ன? ஆ
புழுவாக்கள் புழுக்களுக்கும் மருந்து இருக்கு, தண்ணி மருந்து இருக்கு.
ஆனால் புழுவுக்கான்னு சொல்லிக்க ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு மருந்து இருக்கும் இல்லாட்டி?
இதுக்கு கொஞ்சம் இது வந்து இந்த பேக்கெட் வந்து இருநூறுவா ஒரு கிலோவே கிழக்கும்.
ஆ
இது வந்து வந்தால் மூவாயிரம் நாலாயிரத்தி இது மூவாயிரத்தி எண்ணூறு சொச்சம். இது வந்து டென் டவுன்ஸ் டென் டவுன்ஸ் வந்தால் இது அஞ்சு மில்லி விட்டு அடித்தா ஒரு கிழவைக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு கிழக்கும்.
ஆ ஆ
அது ஒவ்வொரு மருந்துல தரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஆ
இது கொஞ்சம் பவர் கூட, இது கொஞ்சம் பவர் குறைவு.
ஆ
இப்போ சின்ன புழுன்றபடியாக கொஞ்சம் இதுக்கு வேலை செய்யும். பெரிய புழுன்னு சொல்லி சொன்னால் அப்படியான மருந்து மற்றது வேறு வேறு இருக்குது, ரிமோன் இருக்குது, ஒவ்வொரு ஒரு மருந்து இருக்குது.
ஆ இப்போ போஞ்சிக்கு பொயிலைக்கு இதுக்கு பீட்ரூட் எல்லாத்துக்கும் நீங்கள் இப்போ இந்த மாதிரி அடிக்கலாம்
ஓ அது ஒருதான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மருந்து இருக்கு.
இருக்கு.
ஒரு மருந்து இந்த சீக்கிரம் செழிக்கிறோம் அப்படி இப்படி இருக்குதான்.
ஆ ஆ
இது அண்டகோல் பவுடர்,
ஆ
இது அண்டகோல். மற்ற இது மேங்கோசப். இது அண்டகோல் தான் அதுக்கு கூடுதல் அடிப்பான் பீட்ரூட்டுக்கு.
எதுக்கு? ஆ
மற்ற இது வந்து சல்வார், சல்வார் இந்த மூஞ்சியல் பீட்ரூட் அளவு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அடிக்கிறது.
ஆ ஆ ஆ
ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொன்று அடிப்பேன்.
ஆ ஒவ்வொன்றுலையும் வந்து இப்போ ஒவ்வொரு விதமான புழுக்கள் தாக்கம் இருக்கும் என்ன?
ஓ ஒரே மாதிரி வராது.
ஒரே மாதிரி வேற என்ன?
சிலதுல இப்போ வெங்காயத்தை பொறுத்த மட்டும் இந்த பச்சை புழு இருக்கும், சின்ன புழு நூல் புழு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
மற்ற அந்த பீட்ரூட்டில் பச்சை புழு இருக்கும், கருப்பு இருக்கும், ஒவ்வொரு ஒரு புழு இருக்கு.
ஆனால் இப்போ போஞ்சி என்று சொல்றேன்னா இன்றைக்கு மூணு தான் இங்கே பார்க்க. ஏன்னா நானும் கூடுதலாக தேடி திரிகிறேன். நான் போஞ்சி வந்து எல்லா இடத்துலையும் பார்க்கலாம் அது.
ஆ நாங்கள் தடி பிரச்சனையால தான் நட செஞ்சினது.
ஆ
என்னென்னு கேட்டால் தடி கொஞ்சம் இருந்தது, தடி காணாம போச்சு.
ஓ
அப்போ ராசவழியல் மோதாவளி இருந்தாலும் அந்த புயலாலே எல்லாம் விழுந்து போச்சு கீழே, தடியெல்லாம் முறிஞ்சு விழுந்துட்டுது.
ஆ ஆ
அப்போ அதை அதுக்குள்ள இருக்கிற தடியையும் எடுத்து அந்த இதுக்கு நட்டு போட்டு தான் அந்த கிழங்கு வெட்டிட்டோம்.
ஓ ஆ
அப்போ அதுக்குள்ள இருந்த தடியை கொஞ்சம் எடுக்கக்கூடிய தடியல் எடுத்தான் தான் இதுக்கு போட்டது.
இப்போ நான் நிறைய தோட்டம் பார்க்கறது. ஆனால் என்ன இப்போ சில சில தோட்டம் கூட பார்க்கலாம். இப்போ போஞ்சி, புடலங்க, பாவக்காய்.
கூட பார்க்க குடலை இப்போ ஏழாலேயே பொறுத்த மட்டும் புடோல் பாவல் அதுகள் அங்கால கூட.
ஆ என்ன? ஆ கூட கூட. நான் போன வருஷம் பார்த்தேன் நானும்
இஞ்சால கொஞ்சம் பாவல்களுக்கு கொஞ்சம் நோய் தாக்கம் கூட.
பெங்கால. ஆ நான் போன வருஷம் நாங்கள பார்த்துருக்கேன் புடலங்காய் பாவக்காய் கொஞ்சம்
இஞ்சால் ஏரியா பொறுத்த மட்டும் அங்கால தான் புடோல் பாவல் செய்ய கூட.
பார்த்துருப்பீங்கள். மிகப்பெரிய ஒரு தோட்டம் அண்ணாவுடைய தோட்டம்.
ஆயிரத்துக்கு மேற்பட்ட போஞ்சி நிலையங்கள் இருக்குது. அதை விட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட, நான் சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பீட்ரூட் பயிர் செய்கை நடக்குது. அதை விட வெங்காய பயிர், புகையிலைன்னு சொல்லி வந்து அண்ணா மிகப்பெரிய தோட்டத்தை செஞ்சு கொண்டு வர இந்த நவகிரி பகுதியில் நாங்கள் வந்து பின்னுக்கு அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தோட்டங்கள்லாம் இருக்குது. இந்த தோட்டம் கூட நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து மிகப்பெரிய ஒரு தோட்டம். அண்ணா வந்து தொடர்ச்சி அந்த பகுதிக்குள்ளே வந்து நிறைய பயிர்களை செஞ்சு கொண்டு வரார். காலத்துக்கு காலம் மாற்றி மாற்றி வேறு வேறு பயிர்களை செஞ்சு கொண்டு வரார். அந்த வகையில் அண்ணா தன்னுடைய இந்த தோட்டத்தெல்லாம் சுற்றி காட்டி இந்த தோட்டத்தை பற்றி, இந்த பயிற்சியை பற்றிய அனுபவங்களை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார். நீங்களும் பார்த்துருப்பீங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க உறவுகளே. இதுவரைக்கும் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியம் இருக்கா அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பிசியில். நன்றி, வணக்கம் உறவுகளே.